யசோதாவோட பாட்டிக்கு பூச்செடிகள்னா ரொம்ப பிடிக்கும். எப்பெல்லாம் நேரம் இருக்கோ அப்பெல்லாம் சின்ன சின்ன பூச்செடிகளை வளர்ப்பாங்க. இதை பார்த்து பார்த்து வளர்ந்த யசோதாக்கு கூட அவங்க பாட்டி மாதிரியே பூச்செடி வளர்க்கறது, பூக்கள் வளர்க்கறதுல ஆர்வம் அதிகமா இருந்தது. அப்பப்ப அவங்க பாட்டி கூட இருந்து எல்லா வேலைகளையும் கத்துக்கிட்டா யசோதா.
பாட்டி, என்கிட்ட இன்னும் நிறைய பூச்செடிகளோட விதைகள் இருக்கு. அதை கொண்டு போய் அங்கங்க நம்ம வச்சோம்னா நல்ல நறுமணமான பூக்கள் வளரும்ல. இதனால வீட்டுக்கு நல்ல நறுமணம் வரும். வரவங்களும் கேட்பாங்க. என்ன சொல்றீங்க பாட்டி? கண்டிப்பா எல்லாருக்கும் அந்த நறுமணம் பிடிக்கும்ன்றது என்னோட நம்பிக்கை. நல்ல பிசினஸாவும் இருக்கும்.
நீ பேசுறதெல்லாம் கேட்கும் போது சின்ன வயசுல உங்க அம்மா பேசுற மாதிரியே தான் ஞாபகம் வருது எனக்கு. அவளும் உன்ன மாதிரிதான் துரு துரு துருன்னு இருப்பா. என்னவோ பரவாயில்ல, இப்போதைக்கு இதே பண்ணுவோம்மா, அப்புறம் எல்லாத்தையும் பார்த்துப்போம்.
இப்படி தினமும் யசோதா வீட்டில் இருக்க ஒவ்வொரு பாத்திரமா எடுத்துட்டு வந்து அதுல மண்ணை போட்டு செடியை வளர்க்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கு அவ பாட்டியும் உதவி செஞ்சாங்க. இதெல்லாம் பார்த்த யசோதாவோட அம்மா பாக்கியம் அவளை திட்டினாங்க. ஒரு நாளைக்கு கிச்சன்ல இருந்து ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துட்டு வந்தா யசோதா. பாட்டி, இன்னைக்கு நான் பெரிய பாத்திரம் எடுத்துட்டு வந்திருக்கேன். என் ஃப்ரெண்டு வீட்டில் ஒரு அழகான செடியை பார்த்தேன்னா அதே மாதிரி செடி நம்மளும் இங்கே வளர்க்கலாம். அதோட பூக்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. அதான் பெரிய பாத்திரத்துல மண்ணெல்லாம் போட்டு விதைகளை போட்டு நம்மளும் வளர்க்கலாம் பாட்டி. ரொம்ப அழகா இருக்கும் தெரியுமா அந்த பூக்கள் எல்லாம் பார்க்க.
நீ ஆசைப்படுறது எல்லாம் சரிதான், ஆனா இது சாதம் வடிக்கிற பாத்திரம். உங்க அம்மா மட்டும் வந்து இத பார்த்தான்னு வச்சுக்கோ, நம்மளதான் திட்டுவா. அவகிட்டெல்லாம் திட்டு வாங்க முடியாதுமா.
அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, பாத்திரம் சொட்டை ஆயிடுச்சுன்னு சொல்லிடலாம்
அப்படின்னுட்டு பாட்டியும் பேத்தியும் சேர்ந்து அவ கொண்டு வந்த அந்த பெரிய பாத்திரத்திலேயே செடிகளை வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் பாக்கியம் கிச்சனுக்குள்ள சமையல் செய்யலான்னு போனாங்க. என்ன இது, கிச்சன்ல சமைக்கிற பாத்திரம் எதையும் காணோம், எங்க போச்சு அந்த பெரிய சாதம் வடிக்கிற பாத்திரம் அப்படின்னு பாக்கியம் உடனே வெளியே வந்து தேடலான்னு வந்தாங்க. பார்த்தா அவங்க சாதம் வடிக்கிற பாத்திரத்துலதான் இவங்க செடி வளர்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்ப பாக்கியம், என்ன யசோதா என்ன பண்ணிட்டு இருக்க நீனு? உனக்கு செடி வளர்க்குற பைத்தியம் அதிகமாயிட்டே இருக்க நாளுக்கு நாள். இப்படி சாதம் வடிக்கிற பாத்திரத்துல போய் யாராவது செடி வளர்ப்பாங்களா? வர வர குறும்புத்தனம் உனக்கு அதிகமாயிட்டே வருது. ஏன் நீங்க பாத்துக்கு அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? அவளுக்கு நீங்களால எடுத்து சொல்ல வேண்டாமா? அவளும் செய்யறா, நீங்களும் அவளுக்கு துணை போய்கிட்டு இருக்கீங்களே. இப்படி பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்தா எப்படி? நான் இப்போ எதுல அத்த சாதம் வடிக்கிறது சொல்லுங்க?
ஐயோ அப்படி இல்லம்மா, அந்த பாத்திரத்துக்கு சொட்டை விழுந்துருச்சு. அப்படி இருக்கும் போது உன்னால எப்படி சாதம் வடிக்க முடியும்? அதான் செடி வளர்க்கறதுக்கு நாங்க எடுத்துக்கிட்டோம்.
ஆமா ஆமா, நல்ல பாட்டி பேத்தி உங்ககிட்ட வந்து சொன்னா அவளுக்கு தான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நல்லாவே தெரியும் எனக்கு. சொன்னது ஏன் தப்பு? யசோதா, உன்னை யாருக்காவது பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சாதான் உன் வால் எல்லாம் சுருண்டு இருக்கும். நீ ரொம்பவும் ஓவரா பண்ணிட்டு இருக்க இப்பெல்லாம். ஐயோ, யசோதாக்கு கல்யாணமா? ஏமா பாக்கியம், அவ இன்னும் சின்ன பொண்ணு தானே. அத்தை, நீங்க இப்படி அவளுக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்துதான் இவ இப்படி ரெடி ஆயிருக்கா. நாளைக்கு கல்யாணம் பண்ணி ஒரு இடத்துல அங்க சமையல் செய்யாம வீடை பாத்துக்காம செடிதான் வளர்த்துக்கிட்டு இருக்க போறா. எல்லாரும் என்னதான் கேட்பாங்க, எப்படி வளர்த்து வச்சிருக்கான்னுட்டு. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அவ கல்யாணம் பண்ணட்டும், அப்பதான் திருந்துவாவ அப்படின்னுட்டு பாக்கியம் உடனே ஒரு நல்ல பையனா பார்த்து யசோதாக்கு ஷேகர்னு ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு யசோதா அவங்க மாமியார் வீட்டுக்கு போனா. அவங்க மாமியார் வீடு பெரிய பணக்கார வீடு. அவங்க ரொம்ப பணக்காரங்க. அவங்க வீடெல்லாம் பார்த்தா யசோதாவோட அம்மா பாக்கியம் அவ மாமியார் கிட்ட, வணக்கம் சம்மந்தி, உங்க வீடை இப்பதான் சுத்தி பார்த்தேன். ரொம்ப அழகா இருக்கு வீடு, பெரிய வீடா இருக்கு. ஆமா, வீட்டு வாசல்ல நிறைய செடியெல்லாம் வளர்த்துருக்கீங்களே, உங்களுக்கு செடிகள் வளர்க்கறதுனா ரொம்ப பிடிக்கும்ன்றத தெரிஞ்சுக்கிட்டு பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்குங்க, கண்ணுல ஒத்திக்கலாம் போல இருக்கு. ஆமாங்க, எனக்கு செடிங்கன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த வீட்ல நாங்க எல்லா விதமான பூச்செடியும் வச்சிருக்கோம். எல்லாம் ரொம்ப அழகழகான பூக்கள், வெரைட்டியான பூக்கள், வேற வேற ஊர்ல இருந்தெல்லாம் வர வச்சிருக்கோம். பாத்துக்க கூட ஆளு போட்டு இருக்கேன். ஏன்னா என்னால எல்லாத்தையும் பாத்துக்க முடியாதுல. செடினா அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. தினமும் ஒரு செடி வாங்கிட்டு இருந்தேன் முன்னாடி எல்லாம், இப்ப எல்லாத்தையும் பராமரிச்சுக்கிட்டு இருக்கேங்க. எங்க வீட்டுல இருக்கிறவங்களும் எதுவும் சொல்றதில்ல. நல்ல மாமியாருக்கு ஏத்த மருமக, மருமகளுக்கு ஏத்த மாமியார் தான் போங்க. என் பொண்ணுக்கு கூட செடி வளர்க்கறது, பூக்கள் வளர்க்கறது, பராமரிக்கிறதுனா அவ்வளோ இஷ்டம். அந்த பழக்கம் எல்லாம் எங்க மாமியார் கிட்ட இருந்து தான் அவளுக்கு வந்தது. இவங்க ரெண்டு பேரும் தினமும் இதே வேலையாதான் சுத்திட்டு இருப்பாங்க. இவங்களை திட்டி பார்த்தாலும் இவங்க திருந்துறதா இல்ல அப்படின்னுட்டு எல்லாரும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் யசோதாவை மாமியார் வீட்டுல விட்டுட்டு அவங்க அம்மாவும் பாட்டியும் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. கொஞ்ச நாட்கள் போச்சு. யசோதா அவங்க மாமியார் வீட்டுல இருந்த பூச்செடிகளுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தா. அப்ப அவங்க மாமியார் அங்க வந்தாங்க. அவகிட்ட, அம்மாடி யசோதா, என்னம்மா நீனு நாள் முழுக்க செடிகள் பக்கத்துல பூக்கள் பக்கத்துலயே இருக்கியே. ஏதோ ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இங்க இருந்தா பரவாயில்ல, இப்படி நாள் முழுக்க இங்கே வா இருப்ப? புது மருமக வேற, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க சொல்லு? நீ வீட்டுல கொஞ்சம் சமைக்கிற வேலை, உன்னோட கணவரை பாத்துக்கிற வேலை எல்லாம் பாக்கணும்ல.
ஐயோ அத்தை, அப்படிலாம் இல்லை. இன்னில இருந்து காலையில அரை மணி நேரம், சாயந்தரம் அரை மணி நேரம் மட்டும் செடிகள் பூக்கள் பக்கத்துல இருக்க, மீதி நேரம் வீட்டுல வேலை செய்யறேன். எனக்கு செடிகள் பூக்கள்னா ரொம்ப பிடிக்கும், அதான் இங்கேயே இருந்துடுறேன்.
அன்னில இருந்து யசோதா காலையில அரை மணி நேரம் சாயந்தரம் அரை மணி நேரம்னு செடிகள் பக்கத்துல இருந்தா. மீதி இருக்க நேரத்துல எல்லாம் வீட்டுலதான் இருந்தா. வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் மத்தியானம் ஃப்ரீயான டயத்துல என்ன பண்ணணும்னு தெரியல யசோதாக்கு. அப்போ இப்படி அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே நடந்துகிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு அவளோட அத்தை கிட்ட யசோதா, அத்தை, இன்னைக்கு என்ன சமையல் செய்யணும்னு சொல்லுங்க அத்தை, செஞ்சிடுறேன். அதாம்மா, சுப்பையா காய்கறி வாங்கிட்டு போக போயிருக்கா. அவன் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் அதுல என்ன இருக்கோ அதுல குழம்பு பொரியலுன்னு எல்லாத்தையும் பண்ணிடுமா. நல்லா ருசியா சமைக்கணும். புரிஞ்சுதா? இப்பதானே போயிருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் வந்துருவாமா.
ஏன்டா, எனக்கு ஒரு ஐடியா ஒன்று தோணுது. நமக்கு தான் இவ்வளோ பெரிய இடம் இருக்குல்ல, பேசாம நம்ம ஏன் இங்கேயே காய்கறி எல்லாம் வளர்க்க கூடாதா? நம்மளே காய்கறி வளர்த்தோன்னா ஆரோக்கியமா இருக்கும், மருந்து எதுவும் சேர்க்காம வளர்ப்போம்ல. அப்படி வளர்ந்ததை சாப்பிட்டா நமக்கு தானே ஆரோக்கியம் அத்தை.
நீ சொல்றது கூட கரெக்ட் தான் யசோதா. ஆனா காய்கறி எல்லாம் வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா பூக்களை பாத்துக்க முடியாது, அதோட அழகெல்லாம் பாலாயிடுமே.
அத்தை, நம்ம ஏன் இங்கேயே போடணும்? நம்ம மாடியில தான் அவ்வளோ பெரிய இடம் இருக்கே, அங்க பேசாம காய்கறி தோட்டத்தை ஆரம்பிக்கலாம். நான் கூட காலையில வேலையெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானத்துல இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஃப்ரீயா தான் இருக்கேன். அந்த நேரத்துல காய்கறி தோட்டத்தை நான் நல்லா பாத்துக்கிறேன். வீட்டிலே வளர்ற காய்கறியை சாப்பிட்டா குடும்பத்துல இருக்கவங்க ஆரோக்கியமா இருப்பாங்க. நான் நல்லா பாத்துப்பேன், வீடையும் பாத்துப்பேன் அத்தை. என்னை நம்பி ஒப்படைங்க, நான் பாத்துக்கிறேன்.
இப்படி யசோதா ரொம்ப தெளிவா சொல்லவோ அவ மாமியாருக்கு இவ சொல்ற ஐடியா எல்லாம் நல்லா இருக்குன்னு தோணுச்சு. அவங்களும் சரின்னுட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் யசோதா அவங்க வீட்டு மாடியிலேயே எல்லா செட்டப்பையும் பண்ணி விதைகளை போட்டு செடிகளை வளர்த்து அதை பராமரிக்க ஆரம்பிச்சா. தக்காளி, பூசணிக்காய், வெண்டைக்கான்னு எல்லா விதைகளையும் போட்டா. கொஞ்ச நாட்கள் போச்சு. அதுக்கப்புறமா அவ போட்ட விதைகள் எல்லாம் செடியா மாறி அதுல இருந்து காய்கறிகள் வளர ஆரம்பிச்சுது. அம்மாடி யசோதா, போட்ட விதைகள் எல்லாம் செடியா மாறி இப்ப காய்கறி எல்லாம் வளர ஆரம்பிச்சிருச்சு. உனக்கு பிடிச்ச காய்கறியை பறிச்சுட்டு வந்து வீட்டுல சமைச்சிரு.
சரிங்க அத்தை, எது நிறைய இருக்கோ அதை பறிச்சுட்டு வந்து சமையல் செய்யறேன்.
உடனே யசோதா மாடியில போய் நிறைய காய்கறியை பறிச்சுட்டு வந்து அதுல சமையல் செஞ்சு வச்சிருந்தா. அத பார்த்த மாமியார் அவகிட்ட, என்னம்மா யசோதா, நம்ம இருக்கிறது 4 பேர் தானே, 4 பேருக்கு இவ்வளவா சமைச்சு வைப்ப நீனு, என்னம்மா இதெல்லாம்?
ஐயோ அத்தை, எங்க அப்படியே விட்டா பாழாயிடுமோன்றதுல நிறைய எடுத்துட்டு வந்து சமைச்சிட்டேன்.
அட என்னம்மா நீனு, நிறைய இருந்தா என்ன என்ன ஆக போகுது, அதுக்கு இப்படியா பறிச்சுட்டு வந்து எல்லாத்தையும் பண்ணுவ? அப்பா, உன்னை வச்சுட்டு என்ன பண்றதுன்னே எனக்கும் தெரியல. அவங்க வளர்த்த காய்கறி நிறைய எக்ஸஸா இருந்ததுனால சுப்பையாவும் யசோதாவும் வெளியே தள்ளு வண்டியில அதை வியாபாரம் பண்ணாங்க. அப்படி வித்த காசு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து யசோதா அவங்க மாமியார் கிட்ட கொடுத்தா. என்ன யசோதா, ஏது இந்த காசு, இவ்ளோ காசை கொண்டு வந்து என் கையில கொடுத்துருக்க? ஆமா சுப்பையா, நீ எங்க போன இவ்ளோ நேரம், என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, எங்க போனீங்க ரெண்டு பேரும்? என்னன்னே புரியாம காசை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தா எனக்கு என்ன புரியும்? நடந்ததை சொன்னா தானே தெரியும் எனக்கு.
என்ன ஆச்சுன்னு நான் சொல்றேன் அத்தை. நம்ம கிட்ட எக்ஸஸா நிறைய காய்கறி இருந்தது. நானும் சுப்பையானனும் அதை பறிச்சுட்டு தள்ளு வண்டியில கொண்டு போய் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சோம். நம்ம மக்கள் எல்லாம் பாவம் ஆரோக்கியத்தை பாழாக்கிக்கிட்டு இருக்காங்க. மருந்து போட்ட காய்கறியை சாப்பிட்டு அவங்க ஆரோக்கியம் தான் பாழா போகுது. அதான் நம்மளது ரொம்ப ஆர்கானிக், நம்ம மாடியிலே வளர்க்குறோன்றதை எடுத்து சொன்னோம். அவங்களும் வாங்கினாங்க, காசும் வந்தது. நம்ம கிட்ட நிறைய இருந்ததுனால பாதியை நான் வித்துட்டேன். நமக்கு போக இருக்கிறத வித்ததுல லாபமும் பார்த்தாச்சு அத்தை. இப்படி நம்ம சம்பாதிக்கிறதுனால மாமா கிட்டயும் அவர்கிட்டயும் காசை நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க தேவையில்ல. சொந்த கால்ல நிக்கலாம். நீ பண்ணிருக்கிறது சரிதானா சொல்லு? என்கிட்ட சொல்லாம கொள்ளாம எல்லாத்தையும் பண்ணிருக்க. வீட்டுக்கு வந்த புது மருமகனின்னு இப்படி ரோட்ல கொண்டு போய் காய்கறி வியாபாரம் பண்றத பார்த்தாங்கன்னா எங்க மானம் என்ன ஆகுறது? எங்களோட குடும்பத்துக்குன்னு எவ்வளவு பெரிய பேர் இருக்கு தெரியுமா? கேட்காம கொள்ளாம எதையும் செய்யாத. இப்ப எதுக்கு இந்த தேவையில்லாத வியாபாரம் எல்லாம்? எல்லாத்தையும் தான் உங்க மாமாவும் அதுக்கப்புறம் என் பையனும் பாத்துக்கிறான்ல, அப்புறம் என்ன? நாளையில இருந்து நீ என்ன கேட்காம காலடி எடுத்தே வைக்க கூடாது வெளிய. முதல்ல மாடியில இருக்க எல்லா காய்கறி இதையும் காலி பண்ணு. அங்க தோட்டக்காரன் இருப்பான், சுபையாவும் இருப்பாங்க. அவங்கள வச்சு எல்லாத்தையும் கிளீன் பண்ண சொல்லு. இனிமேல் நீ இந்த வியாபாரத்தை பார்க்கவே கூடாது. வீட்டுலதான் இருக்கணும். எங்களை கேட்டுட்டு தான் எங்கனாலும் போகணும். நாங்க எப்ப கூட வரோமோ அப்பதான் நீயும் வெளியே போகணும். அத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுல இருக்கிற வழியை பாரு. நீ பாட்டுக்கு எதுவும் சொந்தமா முடிவெடுக்காத அப்படின்னு அவங்க அத்தை சொன்னதுனால அன்னில இருந்து அவ வியாபாரம் பார்க்கல. சுப்பையா என்ன வாங்கிட்டு வராரோ அதே தான் சமைச்சு போட்டா யசோதா. பாவம் யசோதா.
அன்னைக்கு தான் ராணி நிறைய வேலையெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப சோர்வா இருந்தா. வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்தா ராணி. அப்பதான் அவளோட மாமியார் அங்க வந்தாங்க.
ஏமா ராணி, எவ்வளோ வேலையா பாப்ப நீனு? இப்படி ஓயாம உழைச்சா உன்னோட ஆரோக்கியதான் பாழாகுன்றது உனக்கு தெரியாதாமா?
ஆமா அத்தை, இன்னைக்கு நிறைய வேலை, எக்கச்சக்க வேலை தெரியுமா? எங்கள் சாரோட வீட்டுக்கு சொந்தக்காரங்க அப்புறமா கெஸ்ட்டுங்கெல்லாம் வந்துட்டாங்க. சமைச்சு போடுறது, பாத்திரம் கழுவுறதுன்னு நிறைய வேலை இருந்தது. ஓயாமல் உழைச்சிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப டயர்டாக இருக்குத்த. சம்பளம் கொடுக்குறாங்கல்ல, வேலை செஞ்சுதான் ஆகணும். என்ன பண்ண சொல்கிறீங்க சொல்லுங்க? உழைச்சாதானே நல்லா சாப்பாட்டுக்கு வருமானத்தை உண்டாக்க முடியும்.
ஆமாம்மா ராணி, நீ சொல்கிறதோ கரெக்டு தான். ஆமாம், என்ன பண்ணுறது, நான் 2 நாள் வேலைக்கு போனால் 3வது நாள் உடம்பு முடிய மாட்டேங்குது. உனக்கு உதவியாக இருக்க முடியலையேன்னு கவலையாக இருக்குது. அதான் நீ வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரத்துக்குள்ளே வீட்டில் இருக்க எல்லா வேலையும் நானே முடிச்சிடுறேன். இந்த உதவியாவது நான் உனக்கு செய்ய முடிஞ்சுதேன்னு கொஞ்சம் சந்தோஷப்படுறேம்மா.
பரவாயில்ல அத்தை, நான் தான் இருக்கேன்ல. நீங்கள் வீட்டில் இருந்து குழந்தைங்கள பார்த்துக்கோங்க, வீட்டு வேலையை பார்த்துக்கோங்க. முடிஞ்சால் நானும் வந்து உதவி செய்கிறேன். நான் வேலைக்கு போய் உங்களை காப்பாற்றுறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமாம், என் நாத்தனார் மேகனா எங்க? வந்ததுலேருந்து அவளை காணும்.
மேகனா பக்கத்து வீட்டில் வேலை இருக்குது, அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குன்னு அவளை கூப்பிட்டாங்க. அதான் அங்கே போயிருக்கா அவங்களுக்கு உதவி செய்ய. பரீட்சை இருக்குது படிக்கணும்னா, ஆனால் வேலை செஞ்சுட்டு வந்து படிக்கிறான்னுட்டு சொல்லிட்டேன். ஐயோ அத்தை, படிக்கிற பொண்ணுக்கு ஏன் தான் அந்த மாதிரி வேலையெல்லாம் கொடுக்குறீங்க? அவள் படிக்கட்டும், படித்து நல்ல வேலைக்கு போகணும், அதுதான் என்னோட ஆசையும் கூட. அவள் படிக்கிறதுல தான் நம்ம குடும்பமே இருக்கு. அவள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே வந்துருவாமா. அதெல்லாம் இருக்கட்டும், நான் என்ன சமையல் சமைக்கட்டும்? நான் சாரோட வீட்டில் இருந்து மீந்து போன சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். கொஞ்சம் இருங்க, அதை சூடு பண்ணி எல்லாரும் சாப்பிடலாம். இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது எதிர்த்த வீட்டில் இருக்க அந்த கல்யாண பொண்ணோட அம்மாவும் மேகனாவும் அங்கே வந்தாங்க. பாக்கியமண்ணி, பாக்கியமண்ணி, இங்கே பாருங்க, உங்க பொண்ணு என்ன கொடுத்தாலும் வாங்க மாட்டேங்கிறா, சாப்பிடவே மாட்டேங்கிறா. நல்லா வேலை செஞ்சா எங்களுக்கு அதில் திருப்தி தான். ஆனால் சாப்பிடுன்னு சொன்னால் சாப்பிடவே மாட்டேங்கிறா. அவள் வேலை செஞ்சதுக்கு காசு கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. ஐயோ பரவாயில்லம்மா, இதில் என்ன இருக்கு, காசெல்லாம் எதுவும் வேண்டாம், வேலையை கற்றுக்கிறாளா. ஆமாம், சாப்பாடெலாம் கூட எதுவும் வேண்டாம், நாங்கள் இங்கே சமைக்க போகிறோம். அவள் வேற எடுத்துகிட்டு வந்திருக்காமா, மருமக வேற. பாக்கியா அண்ணி, இன்னைக்கு கூப்பிட்டா வரமாட்டீங்கன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் நாளைக்கு எல்லாரும் எங்கள் வீட்டில் தான் வந்து சாப்பிடணும். டிஃபனு, லஞ்சு, டின்னருன்னு எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். 3 நாளைக்கு எங்கள் வீட்டில் தான் இந்த தெருவுக்கே சாப்பாடு. எல்லாரும் வந்து என் பொண்ணை நல்லா வாழ்த்தணும். அவளுக்கு நல்ல சந்தோஷமாக நான் அவளை வழி அனுப்பணும் அவள் மாமியார் வீட்டுக்கு. நானும் உங்கள் அண்ணனும் இதை தான் முடிவெடுத்திருக்கோம். வந்து எல்லாரும் கலந்துக்கோங்க கல்யாணத்தில். எங்கள் வீட்டில் தான் சாப்பிட்றீங்க, கல்யாணத்தை நல்லா ஜோராக கொண்டாடுறீங்க. என் பொண்ணை ஆசீர்வாதம் பண்ணணும், புரிஞ்சுதுங்களா? ஐயோ என்ன நீ இப்படியெல்லாம் சொல்லிட்டீங்க, நீங்கள் கூப்பிடணுமா என்ன? நாங்கள் வந்து எங்கள் பொண்ணு கல்யாணத்தை நடத்துகிற மாதிரி நடத்துகிறோம். ஆட்டம் பாட்டோன்னு ஜாலியாக கொண்டாடலாம் அவங்க பொண்ணு கல்யாணத்தை. ரொம்ப சந்தோஷம் அண்ணி. சரி நான் கிளம்புறேன். வீட்டில் சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் வந்துக்கிட்டு இருப்பாங்க, போய் வரவேற்கணும். கொஞ்ச நாள்ல கல்யாணம்ல எல்லா ஏற்பாடும் இருக்கு அப்படி சொல்லிட்டு அந்த கல்யாண பொண்ணோட அம்மா கல்யாண வேலையை பார்க்க போயிட்டாங்க. அப்ப ராணி, அத்தை இவங்களுக்கு என்ன அத்தை அன்பளிப்பா நம்ம கொடுக்கறது? இவங்க வேற நம்மளை இப்படி தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களே, ஏதாவது பெருசா செய்யணும் தான் இவங்களுக்கு. அம்மாடி, அதை பத்திலாம் யோசிக்காத, நம்ம ஏதாவது பண்ணுவோம். இப்போவே டென்ஷன் எடுத்துக்க வேணாம். இன்னும் கல்யாணத்துக்கு 2-3 நாட்கள் இருக்குல்ல, அப்போ பார்த்துக்கலாம். ஏதாவது கண்டிப்பாக வாங்கி தரலாம் உங்களுக்கு பரிசா. அண்ணி பயங்கரமாக பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு பரிமாறுங்க. அத்தை, மேகனாக்கு சாப்பாடு பரிமாறுங்க அத்தை. நான் வேற சார் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை சூடு பண்ணி 2 பேரும் சாப்பிடுங்க. நானும் சாப்பிட்றேன் உங்களோட சேர்ந்து.
சரிங்க அண்ணி, நீங்கள் கொடுங்க சாப்பிட்றேன். ராணி அப்படி சொல்லிட்டு பேக்ல இருந்த பீஸாவை சூடு பண்ணி மேகனாக்கு கொடுத்தா. மேகனா அதை சந்தோஷமா சாப்பிட்டா. மேகனா, இது சாரோட வீட்டில் தான் நாங்கள் பண்ண கொஞ்சம் இருந்தது, அதான் அம்மா மேடம் இதை கொடுத்து அனுப்புனாங்க. இதுக்கு பேரு பீஸா அண்ணி. இது ரொம்ப நல்லா இருக்கும் அண்ணி, நீங்கள் கூட கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்களேன் அப்படின்னு மேகனா சின்னதாக ஒரு பீஸை எடுத்து ராணிக்கு சாப்பிட டேஸ்ட்டுக்கு கொடுத்தா. ராணி கூட அதை சாப்பிட்டுட்டு, ஆஹா எவ்வளோ ருசியாக இருக்கு, இது வரைக்கும் நான் பீஸா சாப்பிட்டதே இல்லை மேகனா. அத்தை நீங்கள் கூட சாப்பிட்டு பாருங்களேன், மேகனா சொன்ன மாதிரி சூப்பராக இருக்குத அப்படின்னு சொன்னா பாக்கியம் கூட சின்னதாக ஒரு பீஸாவை சாப்பிட்டு பார்த்தாங்க. அதோட டேஸ்ட் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ணி இன்னும் பீஸா இருக்கா அண்ணி? எனக்கு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நீ. ஐயோ இல்லை மேகனா, இது மேடம் சார் வீட்டில் பண்ணது. அங்கே மீதி இருந்ததை தான் நானே எடுத்துகிட்டு வந்தேன். அங்கே இருக்கிறவங்களே மீதி எல்லாத்தையும் சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. இன்னும் இல்லையேம்மா, எடுத்துகிட்டு வரலையே. ஓ அப்படியா அண்ணி, ஆனால் அவங்க செய்யும் போது நீங்கள் பார்த்துருப்பீங்களே, நீங்கள் தான் எது பார்த்தாலும் சீக்கிரமாக கற்றுப்பீங்களே, அதை ஞாபகப்படுத்தி பார்த்து நம்மளே வீட்டில் பண்ணலாம். ஏன்னா இதெல்லாம் வெளியே வாங்கி சாப்பிட்டா ரொம்ப காசு செலவாகும், வீட்டில் பண்ணலாம். எல்லாருக்குமே பீஸா இப்போ பிடிச்சி போயிடுச்சுல. மேகனா, அதான் டேஸ்ட்டுக்கு அண்ணி கொண்டு வந்து ஒரு பீஸ் கொடுத்தால அதையே சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சுக்கணும். இப்படி கண்ணா பின்னான்னு இது வாங்க அது வாங்கன்னு காசு செலவு பண்ணிக்கிட்டே இருந்தா நாளைக்கு சேமிப்புக்குன்னு நமக்கு இருக்கணும்ல. அண்ணி ஒருத்தி தான் கஷ்டப்பட்டு குடும்பத்தை காப்பாத்துறா. அவளுக்கு சும்மா இதை பண்ணு அதை பண்ணுன்னு செலவு வைக்காம பார்த்துக்கோ. நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்துக்கணும். சும்மா அவளை தொந்தரவு பண்ணக்கூடாதுமா. கிடைக்கிறத வச்சு வாழ கற்றுக்கோ. இது போதும், இன்னைக்கு எதுவும் பண்ண வேண்டாம். உன்னோட செலவு தான் இருக்கிறதுலே அதிகமாக இருக்கு. அம்மா அதுக்கு இல்லை, நம்ம மட்டும்தான் சாப்பிட்டோம். நம்ம ராஜுவும் பண்டியும் டியூஷனுக்கு போயிருக்காங்களே, வந்தோன்னே அவங்களும் இது மாதிரி சாப்பிட்டாங்கன்னா சந்தோஷப்படுவாங்க. அதனால தான் வீட்டில் பண்ணி தர சொல்கிறேன். பாவமா அவங்க. அவ சொல்கிறதும் கரெக்டு தான் அத்தை. சரி சரி மேகனா, என் பையனுங்களுக்கும் உனக்கும் சேர்த்தே பண்ணுறேன். வீட்டில் இருக்க சாமானை வச்சு எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியும். அத்தை நான் பண்ணித்தரேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏமா ராணி, நீ என்ன இப்போ மேகனா மாதிரி நடந்துக்க ஆரம்பிச்சிட்ட? அவ சொன்னான்றதுக்கோசம் வீட்டில் இருக்க மல்லிகை சாமானெல்லாம் காலி பண்ணுமா சொல்லு? அனாவசியமாக தானது. அதெல்லாம் எதுவும் இல்லை அத்தை, வீட்டில் மைதா இருக்குல்ல, அது போதும். மீதி இருக்க சாமானில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கு தான் போகிறேன், நிறைய எடுக்க போகிறது இல்லை அத்தை. அண்ணி அண்ணி அப்படியே அதில் நிறைய சீஸ் எல்லாம் போடுங்க அண்ணி ப்ளீஸ், டேஸ்ட் சூப்பராக தூக்கும் தெரியுமா? சீஸ் தானே, பண்ணிடலாம் பண்ணிடலாம் மேகனா. வீட்டில் பால் இருக்குல்ல, இன்னும் பால் பாக்கெட்டை பிரிக்கலன்னு நினைக்கிறேன், அதை வச்சு சீஸ் பண்ணுறேன். எங்கள் சார் வீட்டில் மேடமு சீஸ் பண்ணுறத நான் பார்த்தேன், நல்லா ஞாபகம் இருக்குது, அது மாதிரி பண்ணி கொடுத்துட்றேன். ஐ, அப்போனா பீஸா பண்ண போகிறீங்களா அண்ணி? சீஸ் எல்லாம் போட்டு சூப்பராக பண்ணுங்க, நான் சந்தோஷமாக சாப்பிடுவேன். பீஸா செய்ய ஆரம்பிச்சா ராணி. வீட்டில் எல்லாரும் அவ பீஸாக்காக ரெடியாக உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. பீஸா ரெடி, வாங்க எல்லாரும் வந்து சாப்பிட்டு பாருங்க.
அண்ணி அண்ணி இருங்க, இதை நான் தான் கட் பண்ணுவேன். கட் பண்ணாதான் எல்லாருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்க முடியும் அப்படி சொல்லிட்டு மேகனா தான் அந்த பீஸாவை கட் பண்ணா. எல்லாருக்கும் ஒவ்வொரு பீஸை கொடுத்தா மேகனா. அதுக்கப்புறம் பாக்கியம், அம்மாடி ராணி, இதுதான் முதல் தடவையாக நான் பீஸா எல்லாம் சாப்பிட்றேன். நீ என்ன பண்ணாலும் ருசியாக இருக்கும். உன் கை பக்குவமே பக்குவம் தான். சூப்பராக பண்ண. ஆமாம் அண்ணி, பீஸா ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்போ தான் உங்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டு சுஜாதா அம்மா வந்தாங்க. அண்ணி, முன்னாடி வந்த போதே கேட்கணும்னு நினச்சேன். உங்கள் வீட்டில் பெரிய தாம்பூல தட்டு இருந்தால் கொடுக்குறீங்களா? அதில் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வைக்கணும் அண்ணி, இருந்தால் கொடுங்களேன். சுஜாதா அத்தை, எங்கள் அண்ணி பீஸா செஞ்சுருக்காங்க. முதல்ல அதை சாப்பிட்டு பார்த்துட்டு ருசி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு மேகனா ராணி செஞ்ச பீஸாவை எடுத்துட்டு வந்து சுஜாதாக்கு டேஸ்ட்டுக்கு கொடுத்தா. அதை சாப்பிட்டு பார்த்த சுஜாதா, அடடா ரொம்ப அருமையாக இருக்கு, ருசியாக இருக்கு. ஆமா ராணி, நீயா இதெல்லாம் பண்ண வீட்டில்? ஆ ஆமாங்க, நான் தான் பண்ணேன். அடடா ரொம்ப நல்லா இருக்குமா ராணி. பேசாம இதே நீ நிறைய பண்ண. கல்யாணத்துக்கு எப்படியோ கெஸ்ட்டுங்கெல்லாம் வருவாங்க, அவங்களுக்கு இதை கொடுத்தா மாதிரி இருக்கும், உங்களுக்கும் காசு வந்த மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன செஞ்சு கொடுத்தாலும் அதுக்கு நான் காசு கொடுத்தே உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறேன். ரொம்ப அருமையாக இருந்தது. சம்பாதிக்கிற வழியை பாரு. நல்ல ஐடியா தான். கொஞ்சம் மாவு இருக்குங்க, அதில் பீஸா பண்ணி எடுத்துட்டு வரேன். அங்கிள் கிட்ட கொடுங்க முதல்ல. மறுபடியும் ஒரு புது பீஸாவை தயாரித்து ராணி சுஜாதா கிட்ட கொடுத்தா. சுஜாதா வீட்டில் இருக்க எல்லாருக்கும் அந்த பீஸா பிடிச்சிருந்ததும் சுஜாதா மறுபடியும் வந்து, ராணி நான் சொன்னல நீ செய்கிற எல்லாமே எல்லாருக்கும் பிடிக்கும்னுட்டு, இப்போ பெரிய பீஸா ஆர்டரே தர போகிறேன், எடுத்துக்கோ. கல்யாணத்து வர எல்லாருக்கும் நீ பீஸா செஞ்சு கொடுக்கணும். அதை சாப்பிட்டு எல்லார் வாயும் அடைச்சி போயிடணும். நான் நல்லா காசே தரேன், நல்லா சுட சுடன்னு பீஸா தயார் பண்ணி கொடு. சம்பாரிச்சு முன்னேற வழியை பாரு. என் கல்யாணத்துக்கு வரவங்க உன் பீஸாவை சாப்பிட்டு உன்னை நல்லா புகழணும், என் பொண்ணையும் வாழ்த்தணும். சரிங்க ஆண்டி, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே வர எல்லாருக்கும் பீஸா பண்ணி கொடுக்குறேன். அதை சாப்பிட்டு எல்லாரும் வாயடைச்சு போகணும், அதானே? பண்ணிட்டா போச்சு. அதே மாதிரி பீஸா செய்யறதுக்கு தேவையான சாமான் லிஸ்ட்டும் தரேன், கொஞ்சம் வாங்கி கொடுத்துருங்க. அப்படி ராணி கல்யாணத்துக்கு வந்திருக்க எல்லாருக்குமே ஸ்நாக்ஸாக பீஸாவை செஞ்சு கொடுத்தா. அதை சாப்பிட்டு பார்த்த எல்லாருக்கும் அதோட ருசி பிடிச்சிருந்தது. அதே மாதிரி அந்த கல்யாணத்துக்கு ஒரு ஹோட்டல் ஓனர் ஒருத்தர் வந்திருந்தாரு. ராணி செஞ்ச பீஸாவை சாப்பிட்டுட்டு அவர் ராணி கிட்ட வந்து,
மேடம், இங்க பீஸா எல்லாம் பண்ணி எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கறது நீங்க தானா?
ஆமாம் சார், நான் தான் செஞ்சு தரேன். என்னாச்சு சார்?
அம்மா, நான் ஒரு ஹோட்டல் தாம்மா நடத்துறேன். நீ ரொம்ப நல்லா பீஸா பண்ணிருக்க. என் ஹோட்டலுக்கு சப்ளை பண்ண முடியுமா? இந்த மாதிரி பண்ணி நான் நல்ல அமௌண்ட் தரேன் உனக்கு. நீ நல்லா சம்பாதிக்கலாம். நீ இந்த வாய்ப்பை தவற விட்டுறாத. எனக்கு உண்மையிலே நீ செஞ்ச பிஸாவோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுமா. ரொம்ப நல்லா இருக்கு. என் ஹோட்டலுக்கு தினமும் பண்ணி குடிக்கிறியா? நல்லா பொழைக்கிற வழியை பாரு. நல்ல முன்னேற்றம் காணு.
ராணி ஒரு வார்த்தை அவங்க அத்தை கிட்ட சொல்லிட்டு அந்த ஹோட்டல் ஓனர் கிட்ட தினமும் பீஸா சப்ளை பண்ண ஆரம்பிச்சா. காசு நிறைய வரும். கொஞ்ச நாளே சொந்தமாக ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சா ராணி. அந்த காசுல குழந்தைங்களை நல்லா படிக்க வச்சா.
அவளோட நாத்தனார் மேகனாக்கும் நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா. இப்போ அவ சந்தோஷமா இருக்கா.